வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் கிராமத்து காத்தாடி G24க்கு அனைவரும் வரவேற்கிறேன். நண்பர்களே, நம்ம வந்து திருப்பதி போயிருந்தோம். மூன்றாவது சனிக்கிழமை திருப்பதி போயிருந்தோம். நல்ல கூட்டம். திருப்பதி போயிருந்தப்போ பார்த்திங்கன்னா அந்த திருப்பதி நுழைவாயிலில் வந்து பார்த்திங்கன்னா செக் போஸ்ட் இருக்கும். அந்த டோல்கேட்டில் வந்து பார்த்திங்கன்னா நின்று எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு அப்புறம் தான் உள்ளே விட்றாங்க. நல்லா தெரியும் உங்களுக்கு, அந்த திருப்பதி ஏறுறதுக்கான மலையெல்லாம் தெரியுது பாருங்கள். முடிச்சுட்டு நாம் என்ன பண்ணோம், நேராக செக் போஸ்ட்லாம் முடிச்சுட்டு என்ன பண்ணோம், பொறுமையாக அப்படியே வந்து மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். மலை ஏற ஆரம்பிச்சுட்டு அப்படியே குளிச்சு கிழிச்சிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு போனோம். உள்ளே போனால் சாயங்காலம் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தோம்னா தேவஸ்தானத்தில் அப்படியே எவ்வளோ க்ளீனாக தெரியுது பாருங்கள். அந்த கோபுரம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக தெரியுது. நடுவில் நாமம், இந்த பக்கம் சங்கு, இந்த பக்கம் சங்கு சக்கரம், எவ்வளோ அழகாக தெரியுது பார்த்தீங்களா. உள்ளே நம்ம இந்த டைமில் வந்து நம்ம வந்து சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம எடுத்துட்டோம். ஏன்னா கருட சேவை பார்க்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே வந்தோம். அப்போ கருட சேவை பார்க்கலாம்னு சொல்லிட்டு உள்ளே வரும்போது அந்த இடத்துல நம்ம வந்து பின் அந்த மூலஸ்தானத்துக்கு பேக் சைடில் நம்ம எடுத்தோம் அந்த வீடியோ. அப்புறம் என்ன பண்ணோம், சனிக்கிழமையாச்சு கூட்டம் அதிகமாக இருந்ததா, எல்லோரும் என்ன பண்ணாங்க, கருட சேவையை பார்க்கறத விட முன்னாடி போய் சாமியை பார்த்தலாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் நான் முதல்ல கருட சேவையை பார்த்தேன்னு சொல்லிட்டு வந்தேன். பார்த்தீங்கன்னா கருட சேவைக்கு வந்து அந்த கருட வாகனத்து மேலே வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் வந்து திருப்பதி வெங்கடாஜலபதி வந்து அவ்வளோ அழகாக உட்காந்துட்டு நல்லா ஊர்வலமாக நல்லா சூப்பராக அழகாக வந்தார். இந்த தரிசனம் யாருக்கும் நிறைய பேர் கிடச்சிருக்காது இந்த கருட சேவை தரிசனம். அந்த கருட சேவை தரிசனமும் நான் வந்து பார்த்துட்டு அதன் பிறகு நான் அந்த கருட சேவை முடிச்சுட்டு போய் நான் போயிட்டு வெங்கடாஜலபதி போய் தரிசனம் பண்ணேன். என்னென்னா நல்ல ஒரு விஷயம், திருப்பதி போகிறவங்க சனிக்கிழமை போகணுன்னு போயிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 6 மணிலேருந்து ஒரு 6:30க்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் வந்து இந்த கருட சேவையை பார்த்துடலாம். கருட சேவையெல்லாம் பார்த்துட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு எல்லா பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்தோம். வெளியே வந்து ஆஞ்சநேயர், அதை வர வழியில் ஆஞ்சநேயர் போய் சாமி கும்பிட்டுட்டு கிளம்பி வந்தோம். பெருமாள் யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ ஷேர்.